இந்த சத்தத்தை கேட்கிற ஏதோ ஒரு தேவனுடைய பிள்ளை சாதாரணமான ஜந்துக்களை போல உங்களுக்கு முன்பாக இருக்கிற சவால்களை சந்திப்பதற்கு நீங்க பயப்பட்டு போய் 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 அடைஞ்சுக்கலாம். போய் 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 நீங்க ஒதுங்கி இருக்கலாம். ஐயோ என்னால முடியாது, நான் எப்படி இந்த மின்னலை நான் வந்து எதிர்கொள்ள போறேன், நான் எப்படி இந்த மழையை நான் எதிர்கொள்ள போறேன், இந்த மழை என்ன அழிச்சிடும், இந்த பிரச்சனை என்ன நாசம் பண்ணிடும், நான் எதிர்கொள்ள மாட்டேன், எனக்கு தைரியமே இல்லை, எனக்கு பலனே இல்லை. ஆனா இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு கழுகை போல பலன் கொடுக்கிறார். உங்களுக்கு முன்பாக இருக்கிற சவால்களை எல்லாம் நீங்க நின்னு சந்திக்க போறீங்க. அந்த சவாலை நீங்க எதிர்கொள்ள போறீங்க. எனக்கு வயதாச்சு, எனக்கு பலன் குறுகி போயிருச்சு, எனக்கு சூழ்நிலை சரியில்லை. கர்த்தராகிய ஆண்டவர் இன்று வாக்கு கொடுக்கிறார். அந்த கழுகை போல ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவாரானால் நீங்கள் கீழே அல்ல, சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து சின்ன சின்ன சூழ்நிலைகளை பார்த்து உட்கார்ந்திருக்கிறவர்கள் அல்ல. நான் நம்புகிறேன், கர்த்தர் உங்களை உயரே பறக்க பண்ணுகிறார்.